ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மத்திய அரசுடைய ஒரு அதிரடி இன்ஃபர்மேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது என்னென்னா, ஆண்களுக்கான ஒரு புதிய ஓய்வூதிய திட்டம். அதை பற்றி தான் இப்போ நான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக வந்து புரியும். இதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த தகவல் உங்களுக்கு வரும். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. உடனே நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நம்ம மத்திய அரசு என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகாத ஆண்கள், அதில் வந்து எந்தெந்த கேட்டகரிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் மனைவியை இழந்த ஆண்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ வந்து எப்படி வந்து ஒரு விதவை ஓய்வூதியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணுக்கு வந்து வழங்குறாங்களோ, அதே போல் ஒரு ஆணுக்கும் இதில் எலிஜிபிலிட்டி உண்டு. அவங்களுக்கும் ஒரு ஓய்வூதியம் வந்து மாதம் மாதம் கிடைக்கிற மாதிரி வழங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மத்திய அரசு தரப்புலேருந்து ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து சரிசமமாக எல்லா ஆண்களுமே வந்து பயன்பெறணும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு தான் இது வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்போது ஒரு பெண் வந்து தன்னிறைவு பெற வைக்கணும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா, நாடு முழுவதும் ஏராளமான திட்டங்கள் அப்படிங்கிறது செயல்பாட்டில் வந்து இப்போ கரண்ட்டில் வந்து இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா, பெண்களுக்கு இலவசமான பேருந்து வசதி, அதே போல் மாதம் மாதம் 1000 ரூபாய் கிடைக்குது இல்லையா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அது இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நமக்கு வந்து செயல்பாட்டில் வந்து இப்போவும் கரண்ட்டில் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசு வந்து பெண்களின் முன்னேற்றத்திற்காக பார்த்தீங்கன்னா அரசு சுகன்யா சம்ரிதி யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தையுமே வந்து செயல்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஆண்களுக்கு அப்படிங்கும் போது எந்த மாநிலத்திலையும் இது போன்ற திட்டங்கள் வந்து செயல்படுத்தவே இல்லை அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. இதை கருத்தில் கொண்டு தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம மத்திய கவர்மெண்ட் வந்து ஆண்களுக்கான ஒரு பென்ஷன் ஸ்கீம் மாதிரி ஒரு ஓய்வூதிய ஸ்கீமை வந்து நமக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது மூலயமா மாதம் ரூ.5000 கூட வந்து ஓய்வூதியம் பெற முடியும் அப்படிங்கிறதையும் ஆணித்தனமாக வந்து மத்திய அரசு சார்பிலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னங்கிறத இந்த அடுத்தடுத்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம ரெண்டு ஸ்கீம் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா அன்மேரிட் men pension India அப்படிங்கிறது. அதாவது மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டத்தில் ஒன்றான அன்மேரிடு மென் பென்ஷன் இந்தியானா கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஓய்வூதியம். இது எதனால கொடுக்குறாங்க, என்ன ரீசன் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் ஒன் நம்ம பார்க்க போகிறோம். அதை நான் நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் இதை நம்ம சொல்லிடுவோம். இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஆண்களுக்கு ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்துறதா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இதில் விண்ணப்பிக்கும் ஆண்களுக்கு ஓய்வூதியம்ங்கிறது கண்டிப்பாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து விரைவில் வந்து அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம முன்கூட்டியே வந்து ரிசர்வேஷன் மாதிரி முன்கூட்டியே வந்து நம்ம வந்து அட்வான்ஸ் புக்கிங் மாதிரி இல்லை பண்ணி வச்சுக்கலாமா. ஸோ அதுக்கு எப்படிங்கிறது நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்கேன்.
இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா திருமணமாகாத ஆண்கள், அதாவது மேரேஜ் பண்ணிக்காத ஆண்கள், அது மட்டும் இல்லாமல் மனைவியை இழந்த ஆண்கள் அப்படின்னு ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. இந்த ரெண்டு கேட்டகரி ஆண்களுக்குமே வந்து மாதம் மாதம் ஓய்வூதியமானது வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக லட்சக்கணக்கான ஆண்கள் வந்து பயனடைவார்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா பல ஆண்கள் வந்து பயனடையக்கூடிய தரப்பில் வந்து இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தனமாக மத்திய அரசு சார்பில் வந்து நம்புறதாக வந்து வெளியிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் நான் இன்னொரு திட்டம் சொன்னேன், அது இதுதான். என்னன்னா விடோ men pension scheme. அதாவது அதுவும் ஆண்களுக்கானது தான், இதுவும் ஆண்களுக்கானதான். ஆண்களுக்கு மாதம் மாதம் எவ்வளோ ரூபாய்னா 5000 ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இது விடோ men pension scheme அப்படிங்கிறது. அதாவது மனைவியை இழந்த கணவனுக்காக வழங்கக்கூடிய ஒரு ஓய்வூதிய திட்டம். இதையும் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதுக்கான அந்த டீட்டெயில்ஸ், இந்த தகுதிகள் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையவே சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 5000 ரூபாய்ங்கிறது ஒரு ஆணுக்கு நிதி உதவியாக வழங்கப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிபிஎல் பட்டியலில் உள்ள ரேஷன் கார்டு இருக்கு இல்லையா, அதாவது பிபிஎல் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரேஷன் கார்டுலேயே கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது பிலோ பாவர்ட்டி லைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு இந்த திட்டம் வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல நிலையான மாத வருமானம் இல்லாத ஆண்கள் இருக்காங்க இல்லையா, மாசம் மாசம் இவ்வளவு வருமானம் வரும் அப்படிங்கிற அந்த ஒரு கேட்டகரி இல்லாத ஆண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமா கண்டிப்பா வந்து பயனடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் ஒரு இந்திய குடிமகனாக மட்டுமே இருக்க வேண்டும். கண்டிப்பாக இந்த ஒரு இந்திய குடிமகனாக இருக்கிறாங்க, இந்தியன் சிட்டிசனாக இருக்காங்க அப்படின்னா அவங்க மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிள் வந்து பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதையும் ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதை விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். என்னென்ன ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஆதார் கார்டு வந்து ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட், வருமான சான்றிதழ் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி ஒருவேளை இறந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து கணவருக்கு ஓய்வூதியம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மனைவியுடைய இறப்பு சான்றிதழ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆவணங்கள்லாம் உங்ககிட்ட கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. நாங்கள் எங்கே போய் விண்ணப்பிக்கிறது, எந்த இடத்துல நாங்கள் அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட்டு உங்களுடைய மாநில சமூக நல இணையதளத்துக்கு ஒரு வெப்சைட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வெப்சைட் நான் லாஸ்ட்டில் வந்து ரிவீல் பண்ணியிருக்கேன். நான் இப்போ அதை எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ணிடுறேன். ஸோ அந்த அதிகாரப்பூர்வமான வெப்சைட் இருக்கு இல்லையா, அந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் ஃபஸ்ட்டு போகணும். அங்கே போயிட்டு உங்களுடைய விதவை ஆண்கள் திட்டத்தில் நேரடியாக நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். அப்படி கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் உங்களை நீங்கள் அந்த இடத்துல வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். சப்போஸ் இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும், இதெல்லாம் எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களோட உள்ளூர் நகராட்சி இருக்கு இல்லையா, அப்படி இல்லைன்னா வந்து ஊராட்சி அலுவலகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு என்ன பண்ணணும்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணி இது மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்காம்ல, அந்த ஸ்கீமில் நான் வந்து எலிஜிபிள் பண்ணணும், எனக்கு அதுக்கான தகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த நீங்கள் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா அங்கே அவங்களே ஒரு அப்ளிகேஷன் போட்டு உங்களுக்கு அந்த ஸ்கீமுக்கானதை எழுதி கொடுத்துருவாங்க. இந்த பென்ஷன் எலிஜிபிலிட்டி வந்து விண்ணப்பிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசு இந்த புதிய திட்டத்து மூலமாக பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம், பீகார், நம்ம தமிழ்நாடு, நெக்ஸ்ட் வந்து மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் அப்படி உள்ளிட்ட ஆண்கள் வந்து நிறைய பேர் வந்து பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மூலியமா குறைஞ்சபட்சம் ஒரு லட்சக்கணக்கான ஆண்களுக்கு வந்து இந்த நிதியுதவி வந்து கிடைக்கப்பெறும், ஓய்வூதிய நிதியுதவியானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தனமாக வந்து வெளியிட்டிருக்காங்க இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை. ஸோ நீங்கள் யாருமே வந்து தாமதிக்காமல் நீங்கள் இந்த திட்டத்திற்கு ஒருவேளை எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா உடனே வந்து இந்த குறிப்பிட்ட இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணால் உங்கள் பேரை வந்து பதிவு செஞ்சிடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப முக்கியம். அப்படி இது மூலயமா பதிவு செய்ய முடியல அப்படின்னா ஆல்ரெடி நான் இப்போ சொன்னல ஊராட்சி அலுவலகம், உங்களுக்குன்னு உங்கள் ஒன்றியத்துக்குன்னு ஒரு ஊராட்சி அலுவலகம் இருக்கும் இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் உங்கள் நேம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் பண்ணிடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஓய்வூதிய திட்டத்தோட பலன்களை வீட்டில இருந்தே நம்ம வந்து அனுபவிச்சுக்கலாம். இந்த திட்டம் தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வந்து இன்னும் வந்து நமக்கு வந்து வெளியாகலை. ஸோ அதனால் வந்து இது வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதுக்கான வெப்சைட்டிங்கில் எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணி இதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நமக்கு வந்து ரிவீல் வந்து பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. ஓகே, இவ்வளோ நேரமாக நம்ம சொன்ன வெப்சைட் வந்து இதுதான். https:// போட்டுட்டு www.tnsocialwelfare.tn.government.in ஒரு ஸ்லாஷ் விட்டு ta. இதை நீங்கள் போட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம தமிழ்நாடு அரசுடைய சமூக நலத்துறையுடைய இணையதளம் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிவிட்டு இது உள்ளார போயிட்டு கூட இதில் மற்ற மற்ற டீட்டெயில்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு இது மாதிரி நான் லிங்க் டச் பண்ணி உள்ளே போய் காட்டுறேன். இப்போ நம்ம உள்ளே போயிருக்கோம். ஃபஸ்ட்டு இன்னர் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி தான் இருக்கும். அவங்களுடைய லேட்டஸ்ட் அப்டேட் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து இந்த லேட்டஸ்ட் நியூஸ்ன்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே அவங்க ஜிஓ என்னென்ன பாஸ் பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து டேட்டோட வந்து மென்ஷன் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமான எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கீழே வந்து ரொம்ப கிளியராக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ சமூக நலத்துறை சார்ந்த நம்ம தமிழ்நாடு அரசு இந்தியா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு இல்லையா, இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸுமே, எல்லா நோட்டிஃபிகேஷனும், எல்லா ஜிஓ பாசிங்குமே வந்து இந்த இடத்துல நம்மளால் வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் எப்படி இந்த லிங்கை டச் பண்ணி இந்த ஓய்வூதியத்துக்கு நீங்கள் இதில் உங்கள் பேரை வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறது, உங்களை நீங்கள் எப்படி அட்வான்ஸாக புக் பண்ணிக்கிறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோலாம் அடுத்தடுத்து உங்களை வந்து அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை நீங்கள் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து பயனுடைய வீடியோவாக வந்து சேரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெப்சைட் உள்ளார போய்ட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒன்ஸ் போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக கிளியராக வந்து கொடுத்துருப்பாங்க.
நீங்கள் செக் பண்ணி பார்க்கணுங்கிறதுக்காக தான் ஒரு சின்னதாக ஒரு லோடிங் மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் நெக்ஸ்ட் வந்து இந்த வெப்சைட் உள்ளார போயிட்டு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து ரொம்ப கிளியராக வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த தகவல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ள தகவலாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு கூட பயனில்லாத தகவலாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த தகவல் வேறு யாரோ ஒருத்தவங்களுக்கு பயனுள்ள தகவலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இது மாதிரி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்காகவது இந்த திட்டத்தில் உள்ள பெனிஃபிட் வந்து போய் சேரட்டும். ஓகேவா? Okay, thank you, bye.